நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள். உலகமே அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. ஏனெனில் இந்த அணு பரிசோதனைகள் என்ன விஷயத்தை சொல்ல வருகின்றன என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ரஷ்யா ஒரு பக்கம் அணு சோதனையை நடத்தி இருக்கிறது, வடகொரியா அணு சோதனையை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது, சீனாவில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, பிரான்சில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, யூகேயில் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அமெரிக்கா தற்பொழுது மிகப்பெரிய அணு சோதனையை நடத்துகிறது, அணு ஆயுத சோதனையை நடத்துகிறது. இதுதான் தற்பொழுது அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. முப்பத்தி மூன்று ஆண்டுகளில் அமெரிக்கா மிகப்பெரிய சோதனையை தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. ஆகவே இது அணு ஆயுத போட்டியை ட்ரம்ப் தொடங்குகின்றாரா என்ற கேள்வியை எழுது எழுகிற எழ வைக்கிறது. அமெரிக்கா தொடர்ந்து அணு ஆயுதங்களை சோதிக்க தொடங்கும் என்று ட்ரம்ப் தற்பொழுது அறிவித்திருக்கின்றார். உலகுக்கு இது என்ன அர்த்தம் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய பிரச்சனை. ஓகே, இவர்கள் அணு ஆயுதங்களால் அடிபட்டு கொண்டிருந்தால் இறக்கப் போவது மக்களும் நாடுகளும் பூமியும் தான். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் சொல்கின்றார், வியாழக்கிழமை அமெரிக்கா அணு ஆயுதங்களை உடனடியாக மீண்டும் சோதனை செய்ய பாதுகாப்பு துறைக்கு அறிவுறுத்தியதாக தன்னுடைய ட்ரூத் சோசியல் தளத்திலே எழுதியிருந்தார். அமெரிக்கா இப்பொழுது அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்கினால் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இது போன்ற சோதனைகளை அது நடத்தவே இல்லை. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தும் சோதனை இதுவாக இருக்கிறது. சீனா தனது அணு ஆயுத கிடங்கை விரைவாக உருவாக்கி வருவதாகவும் தனது முடிவை நியாயப்படுத்துவதற்கான காரணங்களில் ஒன்றாக ட்ரம்ப் இதனை தெரிவித்திருக்கின்றார். அருமையான பூமி, ஆகவே இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும் ட்ரம்ப் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ரஷ்யா புரோவெஸ்னிக் என்ற புதிய அணுசக்தியால் இயங்கும் ஏவுகணையை சோதனை செய்ததற்காக ட்ரம்ப் விமர்சித்தார். சில நாட்களுக்கு பிறகு ட்ரம்ப் சொன்னார், நாங்களும் இதனை சோதனை செய்வோம் என்று. ஆகவேதான் இப்பொழுது உலகமே மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறது. இவர்கள் அணு ஆயுத சோதனையை செய்கின்றார்கள், ஆனால் தலைவர்கள் சாக மாட்டார்கள், பொதுமக்களும் இந்த பூமியும் அழிய போகிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. அணு ஆயுதங்கள் சம அடிப்படையிலே இருக்க வேண்டும். ஆகவே போர்த்துறைக்கு நான் இதனை அறிவுறுத்தி உள்ளேன். எல்லோரும் அணு ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டும். ஏற்கனவே அணு ஆயுதங்கள் வைத்திருக்க கூடாது என்று பல ஒப்பந்தங்கள் இருக்கின்றன. அந்த எந்த ஒப்பந்தத்திலும் அமெரிக்கா கையெழுத்திடவில்லை, வடகொரியா கையெழுத்திடவில்லை, INDIA கையெழுத்திடவில்லை, பாகிஸ்தான் கையெழுத்திடவில்லை. ஆகவே அமெரிக்காவிடம் வேறு எந்த நாட்டையும் விட அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்க வேண்டும். அதாவது சீனா ஐந்து ஆண்டுகளுக்குள் அதிகமாக அணு ஆயுதத்தை தயாரித்து விடும் என்று ட்ரம்ப் அச்சமூட்டினார். இப்பொழுது சீனாவோடு கைகுலுக்கி கொண்டிருக்கின்றார்.
இப்பொழுது இந்த டரிஃப் விஷயங்கள் சீனாவோடு பேச்சு ஒரு முடிவடைந்திருக்கிறது. சி ஜின்பிங்கோடு இன்று பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்க போட்டியாளர்களாக சீனாவும் ரஷ்யாவும் உண்மையில் வாஷிங்டனுக்கு அணுசக்தி சவாலை ஏற்படுத்துகின்றனவா என்கின்ற கேள்வி எழுகிறது. ஐந்து ஆண்டுகளில் அமெரிக்காவின் அணு ஆயுத கிடங்கை சீனா எட்ட முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். அது எந்த வகையில் தெரிவித்தார் என்பது இன்னும் புலனாகவில்லை. அமெரிக்காவும் ரஷ்யாவும் தங்கள் அணு ஆயுதங்கள் சிலவற்றை கையிருப்பிலிருந்து விலகி கொண்டு வந்தாலும் சீனா தனது கையிருப்பை வலுப்படுத்தி வருகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கால பகுதியிலே நானூற்றி பத்து அணு ஆயுதங்களை சீனா வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அது உறுதியான தகவல் இல்லை, ரகசியமாக வைத்திருக்கிறது. அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் எவ்வளவு தெரியுமா? மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு அவர்களிடம் இருக்கிறது, ஒன்பது மடங்கு இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் இது மிகவும் சிக்கலான ஒரு விஷயம். அக்டோபர் இருபத்தி ஆறு அன்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தனது நாடு அணுசக்தியால் இயங்குகின்ற பியூ ரெவெஸ்னிக் குரூஸ் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதித்ததாக அறிவித்தார். அதோடுதான் ட்ரம்ப் இப்பொழுது கிளம்பிவிட்டார், அணு ஆயுத சோதனைகளை நடத்த வேண்டும், அமெரிக்காவிடம் அணு ஆயுதம் இன்னும் அதிகமாக வேண்டும் என்று. மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. உள்ளுக்கு வெடிச்சாலே அமெரிக்கா சாம்பலாகிவிடும். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையிலே அவர் சொன்னார் என்னன்னா, ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் வந்து அணு ஆயுத சோதனைகளை சோதிப்பதை விட உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் புட்டின் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் எல்லோரும் தற்பொழுது அணு ஆயுத சோதனையில் தான் முக்கியமாக ஈடுபட்டு வருகின்றார்கள். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அணுசக்தியால் இயங்கும் தளம் அல்லது ஆயுதம் ஒரு விமானம் தாங்கி கப்பல், ஏவுகணை அல்லது ட்ரோன். ஆகவே அணு கரு பிளவிலிருந்து அதன் உந்து விசையை பெறக்கூடியதாக இப்பொழுது அணு அணுவால் இயங்கக்கூடிய ஆயுதம் தாங்கி கப்பல்கள் இருக்கிறது, ட்ரோன்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாம் ஏற்கனவே இருக்கின்றன. ஆனால் இப்போதைக்கு ரஷ்யா அணு ஆயுத சோதனையை நடத்தியதுதான் தற்பொழுது அமெரிக்காவுக்கு போட்டியாக அது இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் உலகளாவிய விரிவான அணுசக்தி சோதனை தடை ஒப்பந்தத்தில் சிடிபிடியில் கையெழுத்திட்ட பிறகு பெரும்பாலான நாடுகள் அணு ஆயுதங்களை சோதிப்பதை நிறுத்திவிட்டன. ஆனால் வடகொரியா தொடர்ந்து அணு ஆயுத சோதனைகளை நடத்தி வருகிறது. சோவியத் யூனியன் எழுநூற்று பதினைந்து அணு ஆயுத சோதனைகளை நடத்தி இருக்கிறது. ஆகவே சீனா கடைசியாக அணு ஆயுத சோதனையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறில் தான் செய்தது. மற்ற நாடுகள் கடைசியாக அணு ஆயுத சோதனைகளை எப்பொழுது சோதித்தன என்பது தொடர்பாக பார்த்தால் பிரான்ஸ் தொண்ணூற்றி ஆறுலையும் ஆஹ் தொண்ணூற்றி ஆறுக்கு இடையிலே இருநூற்றி பத்து சோதனைகளை பிரான்ஸ் நடத்தி இருக்கிறது. இங்கிலாந்து ஐம்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தைந்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நாற்பத்தைந்து அணு ஆயுத சோதனைகளை நடத்தி இருக்கிறது. தொன்னூற்றி ஒன்றுல தான் கடைசியாக நடத்தப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் தொன்னூற்றி எட்டில் INDIA வும் பாகிஸ்தானும் இரண்டு அணு ஆயுத சோதனைகளை நடத்தின. இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகளில் ஐநாவின் கூற்றுப்படி வடகொரியா ரெண்டாயிரத்தி ஆறுல, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, ரெண்டாயிரத்தி பதிமூணுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல, ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடர்ச்சியாக சோதனைகளை நடத்தி இருக்கிறது. ஆகவே America, Russia, England, France, China, India, Pakistan, வடகொரியா மற்றும் இஸ்ரேல் உட்பட ஒன்பது நாடுகள் அணு ஆயுதங்களை கொண்டிருக்கின்றன. ஆகவே இஸ்ரா இஸ்ரேல் வந்து ஒளித்து வைத்திருக்கிறது. இப்பொழுது ஒளி புகா நிலைமை என்று அழைக்கப்படுகிறது. அது ஒளி புகா இடத்துல அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது அமெரிக்கா பெருமெடுப்பில் இந்த அணு ஆயுத சோதனைகளை நடத்துவது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த சோதனைகள் இவ்வாறு நடத்தப்பட்டால் எதிர்காலம் மிகப்பெரிய பிரச்சனையாகிவிடும் என்று தற்பொழுது வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். போரியல் ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ட்ரம்ப் ஏன் இப்பொழுது அணு ஆயுதத்தை முழுமையாக சோதிக்க நினைக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, வெறுமனே ரஷ்யாவுக்கு எதிராகவா இந்த சோதனைகள் நடத்தப்படுகின்றன என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி. ஆனால் ரஷ்யா தொடர்ச்சியாக அணு ஆயுத அணு ஆயுத தா அணு ஆயுத தாக்குதலை நடத்துவேன் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில்தான் இவர்கள் இவ்வாறான சோதனைகளை நடத்தியிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பிற்பகுதியில் சீனாவும் சோவியத் யூனியனும் உலகளாவிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் திசை மற்றும் அதன் தலைமை குறித்து வந்ததால் பீஜிங் அண்டை நாடான இராணுவத்தர்களுக்கு அஞ்சு அப்பொழுதுதான் அணு ஆயுதம் தொடர்பாக அவர்கள் யோசிக்க தொடங்கினார்கள். எனவே தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் உலகம் அணு ஆயுதங்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆகவே மிக பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. தற்பொழுது மீண்டும் அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுக்களில் இவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த வரைபடத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒன்பதினாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன உலகத்தில். ஏன் இவ்வளவு அணு ஆயுதங்களை இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் ஏனையவர்களை அச்சப்படுத்துவதற்காக. ரஷ்யாவிடம் நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அமெரிக்காவிடம் மூவாயிரத்தி எழுநூற்றி எட்டு இருக்கின்றன. சீனாவிடம் நானூற்றி பத்து, பிரான்சிடம் இருநூற்றி தொண்ணூறு, யூகேயிடம் இருநூற்றி இருபத்தைந்து, பாகிஸ்தானிடம் நூற்றி எழுபது, INDIA விடம் நூற்றி அறுபத்தி நாலு, இஸ்ரேலிடமும் தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. நோர்த் கொரியா முப்பது அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. ஆகவே ஒன்பதினாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு அணு ஆயுதங்கள் மக்களின் நன்மைக்காகவா வைக்கப்பட்டிருக்கின்றன? மக்களை அழித்து ஒழித்து கொள்வதற்காகவும் இந்த பூமியை அழிப்பதற்காகவும் இந்த அணு ஆயுதங்கள் தற்பொழுது பாவிக்கப்பட இருக்கிறதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஆகவே அணு ஆயுதங்களை போட்டு எல்லாவற்றையும் அழித்துவிட்டு யார் வாழப்போகின்றார்கள் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. உலகமே தற்பொழுது அதிர்ச்சியில் இருக்கிறது. ஆகவே ரஷ்யா ஒரு பக்கம் அணு ஆயுத சோதனை, அமெரிக்கா ஒரு பக்கம் அணு ஆயுத சோதனையை நடத்தி கொண்டிருக்கிறது. பிரான்சும் அணு ஆயுத சோதனையை நடத்த யோசிக்கும் இனி. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் மிகப்பெரிய பதட்டத்தில் உலகம் இருக்கிறது.
மற்றும் பல அப்டேட்டுகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.